வணக்கம் சேலம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் வந்திருக்கிற இடம் மேட்டூரில் இருக்கிற மேட்டூர் பார்க்குக்கு வந்திருக்கோம். மேட்டூர் டேமுக்கு வந்திருக்கோம். இந்த மேட்டூர் பார்க் போகும்போது டிக்கெட் வாங்குறதுங்கிறது ரொம்ப ஹையாக இருக்குது. மொதல் 5 ரூபாங்கிற பேரில் ஆளுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ கேமரா, மொபைலு பர்சனுக்குன்னு 10 10 ரூபா, 10 10 ரூபா. கேமரானா ஒரு 50 ரூபா. அதை விட வீடியோ கேமரானா 500 ரூபாய்க்கு மேலே இருக்குது, பெரிய பெரிய கேமரானா. அதுக்கப்புறம் அப்படியும் இப்படியும் வந்து உள்ள டிக்கெட்லாம் அதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே உள்ளே போனால் இங்கே வந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க இல்லையா, அதனால் தண்ணி பார்க்கலான்னு இந்த இரும்பு பாலத்தை தாண்டி அந்தாண்ட போய் தான் நம்ம தண்ணியை பார்க்கணும். இந்த தண்ணிக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த மேட்டூர் பார்க்கில் இருக்கிற நிறைய வீடியோஸ் குட்டி குட்டியாக வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் கண்டினியூஸாக வந்துகிட்ருக்கும். சேலத்தை சுற்றி நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எங்கே இருக்குன்னா, மேட்டூர் பார்க் என்ட்ரன்ஸ் வந்து அப்படியே லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா அந்த இரும்பு பாலத்தை தாண்டி அதுக்கப்புறம் இந்த ஒரு எட்ஜில் வந்து இந்த ஒரு தண்ணி திறந்து விடுற ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துல இப்போ தண்ணி எப்படி போயிட்டுருக்குன்னு மட்டும் பாருங்கள். படு பயங்கரமாக இருக்கும். இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ பயங்கரமாக போயிட்டுருக்கும். கிட்டத்தட்ட இப்போ 110 அடியை தாண்டி இருக்கும். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறப்ப வேறு லெவலில் தண்ணி போயிட்டுருக்கு. அதே தண்ணி போகிறதையே நம்ம ரிவைஸ் பண்ணுவோம், திருப்பியும் பாலத்துக்குள்ளே விடுவோம். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஊர் சுற்றியும் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். மேட்டூர் பார்க் யார் யாரெல்லாம் எப்பப்போ போயிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.